கில் நகர் பார்க்காண்ட ஏசி கடை எங்கே இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. சென்னை கில் நகர் பார்க், சென்னையில் கில் நகர் பார்க் பேக் சைட்லேயே ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்கு. வாங்க ஏசி கடையை காட்டுறேன். அப்படியே back side kill Nagar park back side A C spare parts கடை இருக்கு. அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒன்று இருக்கு. ஸ்ரீ கேத்தரி வித்யா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லயே சந்து போகுது. நேராக போகணும், ஒரே ஸ்ட்ரைட்டு. அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா லாஸ்ட் விநாயகர் கோயில் இருக்கு. விநாயகர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ். நான் லாஸ்ட்ல உங்களுக்கு நம்பர் போடுறேன்.
எல்லாமே கடை தான் இல்லை எங்கேயுமே.
ஏன்?
ஏன் எங்க இருந்து எங்க வராங்க கடைக்கு?
வணக்கம். கில் நகர் பார்க் ஆப்போசிட்ல இந்த கடை இருக்கு. ஸ்ரீ நிதி ரெஃப்ரிஜரேஷன்.
ஆ.
நம்பர் இதில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் நோட் பண்ணிங்க. A C spare parts, A C, fridge, washing machine spare parts இருக்கு.
அரும்பா அரும்பா ரொம்ப வரீங்க. நான் இருங்க சார். நான் ரெண்டு எட்டு இருப்பேன்.
Okay, thank you.